ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜ கிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக துலாம் ராசினருக்கு தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய 2ஆம் இடத்திற்கும் கலஸ்திரஸ்தானத்திற்கும் உரியவர். 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் உரிய செவ்வாய் 10இல் வக்கரம் அடைவதால் தன லட்சுமி ராஜயோகம் உண்டாகிறது. பண வரவு பெருகும். இதுவரை தடங்கலான காரியங்கள் விறுவிறுவென நடைபெறும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அதிகாரிகள் மனமாற பாராட்டுவார்கள். ஆக ஏற்கனவே சூரிய பகவான் 3இல் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக சூரியனும் நன்றாக இருக்கிறார். குரு வக்கரம் சாதகமாக இருக்கிறார். ராகு சாதகம், செவ்வாயும் வக்கரம் என்பதால் தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறலாம். அழகாக வெற்றி பெறலாம் மாணவர்கள். செவ்வாய் உத்தியோகக்காரர்கள் என்பதால் போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்டரி டிபார்ட்மெண்ட் தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்களுக்கு அழகாக பாஸ் செய்யலாம். சிலருக்கு உஷ்ண வியாதி வரலாம். பெண்கள் சில சமயத்தில் கணவருடன் வாக்குவாதம் செய்யலாம். ஆக செவ்வாய் வக்கரம் அடைவது துலாம் ராசினருக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்கலாம். தனலட்சுமி ராஜயோகம் உருவாகும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.